நொட்டுனாரு இவரு. போய் காய்கறி கடையில போய் தக்காளி வாங்கிட்டு வாப்பா.
அப்ப நான் மட்டும் நான் இழுத்தவனா? ராத்திரிலாம் படுத்தா தூக்கமே வர மாட்டேங்குது.
எனக்கு ரொம்ப நாளாகவே ஒரு சந்தேகம் இருக்குது. என்னென்னா, கர்ப்பமான பொண்ணுங்களுக்கு தான் அப்படி பெருசாக இருக்கும். சென்ஸ் படி பார்த்தா கர்ப்பமான பொண்ணுங்களுக்கு தான் அந்த இடம் பெருசாக இருக்கும். ஆனால் நம்ம இலக்கியாக்கு தான் பாய் ஃப்ரெண்டு யாருமே இல்லையே. அப்படி இருக்கும்போது அவளுக்கு மட்டும் எப்படி இவ்வளோ பெருசாக இருக்குது? ஒருவேளை சீக்கிரட்டாக ஏதாட்டும் ஒரு பாய் ஃப்ரெண்டை வச்சிருக்காளா?
இருக்குமோ? ஒருவேளை இருக்குமோ? இருக்குமோ? ஒருவேளை இருக்குமோ?
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
யோ, பீரோல துணி மாட்டி இருக்கு, எடுத்து விடு. நான் எந்த பீரோ வச்சிருக்கேன்? இது என்னது இது? 4 முழத்துல முளை முக்காமல உள்ள இருக்கு, காமதான் வெளிய இருக்கு. உன் மகன் கட்டிக்கு வேட்டி.
ஏண்டா இதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு பீரோ மாதிரி தெரியுதா? ஆனாலும் ரொம்பவும் கிருத்திரம் முடிச்சு அலைவீங்க அந்த ஒரு
எடுத்து விடியா நஞ்சிரம்.
அடடடா, எப்படிப்பட்ட கற்பனை, என்ன ஒரு அழகு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யாருக்காட்ட thanks சொல்லணும்னா இந்த பொண்ணுக்கோ இல்லாட்டா எனக்கோ இல்லை, இதுக்கு முக்கிய காரணமே அந்த கேமராமேன் தான். அந்த கேமராமேன் மட்டும் இல்லைன்னா இப்படிப்பட்ட ஒரு வீடியோ கிடச்சிருக்கே கிடைச்சிருக்காது.
நான் ஏதோ பெருசா சாதனை பண்ணிட்டு தான் என்ன பாராட்டினாங்க. இந்த பாராட்டுக்கெல்லாம் காரணம் நான் இல்ல, இவர்.
சந்தோஷமாக வீட்டுக்கு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
அந்த பொண்ணு கிடப்பான்னு மனப்பால் குடிக்காதடா, கழுதப்பால் குடிச்ச கருங்காட்டேரி.
இந்த மாதிரி பால் குடிக்கிற கையில மனப்பால் குடிக்காத.
இப்ப நீங்க எதுக்கு அவளை அண்ணின்னு?
நீங்க தானே கட்டிக்க போறீங்க, பண்ணி தானே.
என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
90 டிகிரியில் பார்த்துட்டேன், 180 டிகிரியில் பார்த்துட்டேன், ஏன் 360 டிகிரியில் கூட பார்த்துட்டேன். எந்த ஆங்கிளில் பார்த்தாலும் இவ கொஞ்சம் கூட அழகாக இருக்கிற மாதிரியே தெரில. என் கணக்கு அப்படி தான் தெரியுது, உங்கள் கணக்கு அழகாகவே தெரியுது. எப்படிடா இவாளெல்லாம் ஃபாலோ பண்ணுறிய? அதான் எனக்கு ஒன்றுமே புரியலை.
என் சாமியை ஒன்றும் செஞ்சிடாதீங்க, என் அமுல் பேபியை ஒன்றும் செஞ்சிடாதீங்க.
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.
சிங்கம் களை இறங்கிருச்சு.
இப்பதான்ப்பா என் வயிறே குளிர்ந்திருக்கு.
ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம ஆண்டியை பார்த்தோன்னே எத்தனை பேர் ஷாக்காக நீங்கள் மட்டும் சொல்லுங்கள். ஏன்னா நம்ம ஆண்டி வந்து புதுசாக மூடிட்டுலாம் வந்துருந்துச்சு. எனக்கு கொஞ்சம் குழப்பமாயிட்டு, இது நம்ம ஆண்டி தானே வேறு யாருமா? ஏன்னா நம்ம ஆண்டி வந்து இப்படி மூடிட்டே வராது, குடும்ப குத்து விளக்கு மாதிரி வந்துருந்துச்சு. நல்ல வேலை இது நம்ம ஆண்டியே ஆண்டி தான்.
எனக்கு நிம்மதியாக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியம்மாள் ஒன் டே கிளாஸ்ல ஜாயின் பண்ணிருக்காங்க. உங்களுக்கு சைக்கிள் பேலன்ஸே கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியம்மாள் ஒன் டே கிளாஸ்ல ஜாயின் பண்ணிருக்காங்க. உங்களுக்கு சைக்கிள் பேலன்ஸே கிடையாது. சூப்பரா ஓட்டிட்டாங்க. வாழ்த்துக்கள் பாண்டியம்மா சிஸ்டர், ரொம்ப அழகா ஓட்டுறாங்க.
ஏம்பா சுடுகாட்டு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க சார்.
ஏன் பாட ரெடியா?
ஆச்சுங்க.
சீக்கிரம். ஏ முத்து, எஸ்பி வராரா? நல்ல சேர பக்கம் போட்டு.
இந்த வீடியோவை ஆல்ரெடி நீங்களாம் பார்த்துருப்பீங்க. எத்தனை பேருக்கு மட்டும் குபீர்னு சிரிப்பு வந்துச்சுன்னு மட்டும் சொல்லுங்கள். ஏன்னா கரெக்டாக சொல்லிச்சு, கரெக்டாக கீழே விழுந்துட்டு அந்த நாக்கை இருக்குது தெரியுமா, அந்த நாக்கை எடுத்து நல்லெண்ணெய் போட்டு கழுவணும்ப்பா. எப்படிப்பட்ட நாக்காக இருக்குது.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா.
அண்ணா அஜித்தானா விடாதனா, இன்னொரு வாட்டி ஏத்தி அடினா எல்லாரும் இன்னொரு வாட்டி சாமி வரட்ட போட்ட போ.
இந்த மாதிரி நிகழ்ச்சி இதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்குது. ஆனால் இதுதான் ஃபர்ஸ்ட்.
ஒரு பக்கம் சரியா கட்டாண்டா.
சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர நிறுத்துற அவனை. எதுக்குடா வரீங்களா?
மாப்பிள, இந்த பொண்ணு குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணு மாப்பிள. பாரு எவ்வளவு லட்சணமா இருக்குன்னு.
பேப்பரையும் பேனாவையும் எழுதிக்கடா. சொல்லு மாப்ள. பட்ட பகலிலே வெயிலிலே என்னை பார்த்து சிரிக்கும்
சிரிக்காதே சிரிக்காதே சிரிப்பாலே மயக்காதே.
செல்ல பார்த்துட்டே இருக்கிறியாடா, உனக்கு வேற வேலையே இல்லையாடா? அங்கிட்டு போனா செல்லு பாக்குறேன், இங்கிட்டு போனா செல்லு பாக்குறேன்.
இந்த மாதிரியான பொண்ணுங்கள்லாம் பாட்டு பாட வேண்டாம், டான்ஸ் ஆட வேண்டாம், இல்லாட்டா ஏதாட்டும் ஒரு டைலாக் சொல்ல வேண்டாம். சும்மா வந்து சிரிச்சிட்டு நிற்கணும், இல்லாட்டா அங்கே எங்கன்னு போகணும், இல்லாட்டா என் பறக்க பார்த்துடணும். இந்த மூணில் ஏதாட்டும் ஒன்று பண்ணால் போதும், வியூஸ் அள்ளிட்டு போயிடும்.
வாழ்த்துக்கள். சரி போ. லைட்டா பொறாம நல்லா க்ளோஸ் பண்ணிட்டா சார். டக்குன்னு கொஞ்சம் பொறாமைய வெண்மத்தை கக்கிட்டு போறேன்.
என்னடா முகத்தையும் உடம்பையும் முறப்பா வச்சிருக்க, கால கடகடன் ஆடுது.
பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ் மட்டும் கொஞ்சம் வீக்.
போயிட்டு வாங்க.
யார்கிட்ட சார் சொல்றீங்க?
உங்ககிட்ட தான் போயிட்டு வாங்க.
என்கிட்டயா?
போயிட்டு வாங்க.
நான் எதுக்கு போயிட்டு வரணும்?
போயிட்டு வாங்க தம்பி.
நம்ம அக்காவை பார்க்கும்போது லைட்டாக மெலிஞ்ச மாதிரியே இருக்குல்ல. ஏன்னா நம்ம அக்கா வந்து கொஞ்சம் குண்டா கட்டையாக அந்த மாதிரி இருக்கும். இப்போ கட்டையாக தான் இருக்குது, ஆனால் உடம்பு ரொம்ப குறைஞ்ச மாதிரி இருக்கே. என் கண்ணுக்கு மட்டும் தான் அப்படி தெரியுதா, இல்லாட்டா உங்கள் கண்ணுக்கும் அப்படி தான் தெரியுதா?
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா?
ஏய், கடல்ல இருக்குது நண்டு, எலெக்ஷன்ல ஜெயிச்சா போடுவா துண்டு.
இருக்கட்டுமே, இருக்கட்டும், என்னங்கப்பா இருந்துட்டு போதுங்க, என்ன இருக்கட்டும், இருந்துட்டு போகுது, இருக்கட்டும்.
மணியோ இப்போ 12, இதுக்கு இல்லையா சார் ஒரு 2, இதுக்கு இல்லையா சார் ஒரு 2.
வந்து சொல்லி கொடுக்குற மாதிரி சொல்லி கொடுத்து உன் கவுண்ட முடிச்சுட்டு போறதுக்கு வந்து நிக்கிற நீ.
இல்ல, அதுக்காக வரலையே.
இந்த மாதிரி எத்தனை பேர் நான் ஜிம்முக்குள்ள பாத்திருக்கேன்.
அந்த பேபி சொல்லும், ஆத்தா மணி 12, நான் பாட்டுக்கு தூங்கிட்டு தானே இருக்கேன், நீ தானே வேனுக்குன்னு வந்து லைட்டு போட்டு ரீல்ஸ் பண்ணுறேன் பேரில் என்னையும் இம்சை பண்ணிகிட்டு இருக்க, பேசாமல் கேமரா ஆஃப் பண்ணிட்டு போய் தூங்கு ஆத்தா அப்படின்னு அந்த குட்டி சொல்லும்.
சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போப்போம், சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போப்போம், சாத்திக்கிட்டு சாத்திக்கிட்டு.
தலைவரை காட்டுறாங்கடா, ஏந்திரா கத்துடா வா.
நாட்டுக்கு நல்லது
அப்போ உள்ளதல்ல வேண்டிய.
அடங்கொம்மால.
என்ன என்ன எழவி அது?
ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்கடா பொட்டைங்களா.
பாய்ஸ், நீங்கள் என்ன தான் தலைகீழ நின்று குட்டிக்காரங்க அடித்து பொம்பளை ட்ரெஸ் போட்டு வந்து டான்ஸ் ஆனாலும் பொம்பளை பிள்ளைங்க மாதிரி உங்களால் ட்ரெண்டிங் ஆக முடியாது. ஏன்னா பொம்பளை பிள்ளைகிட்ட இருக்கிறது உங்ககிட்ட இல்லை, அவ்வளோதான் உங்களுக்கும் அவங்களுக்கும் வித்தியாசம். அதனால பார்க்குறவங்க எதுக்காக பார்ப்பானுங்க? நீங்கள் டான்ஸ் ஆனாலும் எப்படி பார்ப்பானுங்க?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.